மிஸ்டர் ராஜன், எங்க அழைப்பை ஏற்று நீங்க இங்க வந்ததுக்காக ரொம்ப நன்றி. நாங்க தங்க செய்யறோம், அது தப்புன்னு நீங்க எங்களை பிடிக்க புறப்பட்டிருக்கீங்க. அது வீண் வேலை. என்ன இருந்தாலும் என்னமோ உங்க மேல ஒரு தனி பிரியம். அதனாலதான் சொல்றேன், தயவு செய்து நீங்க இதுல தலையிடக்கூடாது. என்ன ஆகும்? வேலை போயிடும், போகட்டுமே. இந்த குவியல் இருக்கே, அது எல்லா நஷ்டத்தையும் ஈடு கட்டிடும்.
மிஸ்டர் பாய், உங்களை பெரிய புத்திசாலின்னு நினைச்சேன். அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் எனக்கு தோணுது. நீங்க தான் அந்த லெட்டர் எழுதி என்ன இங்க வரவழைச்சீங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் யாருடைய துணை இல்லாம நான் தனியா வந்திருக்கேன். ஏன் தெரியுமா? உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக. அதாவது நீங்க செய்த தவற நீங்களே உணர்ந்து போலீஸ்ல சரண்டர் ஆகணும்.
போலீஸ்ல நான் சரண்டர் ஆகணும். ராஜன், புலிக்கு உபதேசம் பண்றியா?
நீங்க புலி இல்ல, எலி, பெரிச்சாளி. ஏன் வழக்குள்ளே இருக்கீங்க? கொஞ்சம் வெளியே வாங்க, அப்பதான் தெரியும்.
இறக்கப்பட்ட ஏறி பாக்குற நீ
என்ன செய்வீங்க?
என்ன செய்வன் தெரியுமா?
நான் என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செய்வ?
இன்னும் ஒரு தோட்டா பாக்கி இருக்கு. நினைச்சிருந்தா உங்களையும் சுட்டிருப்பேன். அதை நான் விரும்பல.
பேச்சு, செயல் எல்லாமே பிரமாதம் mister Rajan. This is electric shocker. நான் நினைச்சிருந்தா உன்னை இப்பவே கொன்னிருக்க முடியும். ஆனா அதை நான் விரும்பல. ஏன் தெரியுமா? உன்னை கொன்னுட்டா இன்னொருத்தன் வரத்தான் போறான். வர்றவங்களை எல்லாம் சரி கட்டுற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை. உன் நன்மைக்காக மறுபடியும் சொல்றேன், எனக்கு உடந்தையாயிரு. நம்ம ரெண்டு பேரும் வாழலாம். என்ன சொல்ற?
You scoundrel!
வேலாயுதம், ராஜனை விஐ ரூமு கொண்டு போ. அப்பதான் என்ன பத்தி அவனுக்கு நல்லா புரியும்.
ராஜா, போன காரியம் வெற்றியா முடிஞ்சதாப்பா? அவங்கள புடிச்சிட்டியா? புடிச்சிட்டியா? அவங்க இப்போ ஜெயில தான் இருக்காங்களா?
யாரோ ஜெயில இருந்தா நீங்க ஏன் அழுவுறீங்க?
யாரு கஷ்டப்பட்டாலும் என் மனசு கேட்காதப்பா.
அம்மா, என்னுடைய உத்தியோகம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமில்ல? தேச துரோகி பைய பிடிக்க வேண்டிய பொறுப்பை என்கிட்ட தான் ஒப்படைச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமில்ல? இன்னைக்கு அவனை பிடிக்க போகும்போது வாய் தவறி அந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட தான் சொன்னேன். சொல்லல? அத நீங்க யாருகிட்டமா சொன்னீங்க?
நானா? நான் யார்கிட்டயும் சொல்லலையே.
அம்மா, இப்ப நீங்க உண்மையை சொல்லல, உங்க காலடியிலேயே என் உயிரை விட்டுருவேன்.
என்ன மன்னிச்சிடப்பா, மன்னிச்சிடு. நான் தான்ப்பா சொன்னேன், நான் தான்ப்பா சொன்னேன்.
அம்மா, அம்மா, நீங்க செய்த காரியத்தால என்ன விளைவுகள்லாம் ஏற்பட்டுருச்சு தெரியுமா? எனக்கு அவமானம், காரணம் நீங்க. என்ன நம்பி அதிகாரிகளுக்கு அவமானம், காரணம் நீங்க. இந்த நாட்டுக்கே அவமானம், காரணம் நீங்க.
ராஜா,
இவ்வளவு பெரிய தீமையை ஏம்மா செய்தீங்க? எதுக்காகம்மா செய்தீங்க? என்ன அவசியம்?
ஏதோ தெரியாம செய்துட்டேன்ப்பா, என்ன மன்னிச்சிடு.
என்ன சொல்லாதீங்க. கட்டிய கணவன் உங்களை விட்டு ஓடிட்டான். தலைக்கு வசந்த புள்ள ஒருத்தன் தாயே சதம் நம்பிக்கிட்டு இருக்கேன். எனக்கே இப்படி துரோகம் பண்ணிட்டீங்களம்மா. இன்னும் நீங்க என்ன செய்ய மாட்டீங்க? உங்களை பத்தி நான் என்ன நினைக்கிறது? அந்த பையக்கு உங்களுக்கு என்ன உறவு? இரண்டாவது வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களாமா?
உங்க அப்பாடா, உங்க அப்பா.
ஐயா, என்ன இது?
Boss, wireless set.
ரெண்டு பேருமே என்னை ஏமாத்திட்டீங்களா?
இது மட்டும் இல்ல, நீ ஆடுனது, ஆட வச்சது, பேசுனது, பேச வச்சது அத்தனையும் இப்ப எங்க இலாக்காவுக்கு தெரிஞ்சு போச்சு. நீ மூடி மூடி ரகசியமா பூதத்தை போல பாதுகாத்துட்டு இருந்தியே, இந்த இடமும் அடியோடு அழிய போகுது. வரப்போறது வேலாயுதம் மட்டுமல்ல, உன்னுடைய முடிவு அவன் கூடவே வருது. யாராவது அசஞ்ச கனக சபையை பிணமாக்கிடும். வயல்ல சட்டை உடைச்சிட்டதுனால போலீஸ் வராதுன்னு நீ நினைக்கலாம். நான் ஒருத்தன் போதும். இப்ப நான் சொன்னபடி நீ நடக்கல, உன்னை பிணமாக்க கூட தயங்க மாட்டேன். ஓ, நான் நினைச்சது சரியா போச்சு. ஒருத்தனுக்கு ஆபத்து வரும்போது தாயோ மனைவியோ தான் நினைச்சு ஓடுவான். அம்மா, உங்களை எனக்கு நல்லா தெரியும். எவ்வளவுதான் பொல்லாதவனாயிருந்தாலும் கணவனே தன்னுடைய தெய்வம்னு நினைக்கிற உங்க குணத்தை நான் புரிஞ்சுதான் வச்சிருக்கேன். உங்களை தேடி ஓடி வந்த உங்க கணவரை பாதிரியார்கிட்ட ஒப்படைச்சு காப்பாத்திடலாம்னு நினைக்கிறீங்க, அது நடக்காது.
ராஜா, ஆத்திரமும் அவசரமும் படாம கொஞ்சம் அமைதியா பேசு.
ஃபாதர், காலில் விழுந்து கேட்டுக்கிறேன், தயவு செய்து நீங்க இந்த விஷயத்துல தலையிடக்கூடாது. தேசத்தையே நாசமாக்குற குற்றவாளிக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது சட்டவிரோதம். யார் தடுத்தாலும் சரி, நீதியின் பெயரால் அவரை நான் கைது செய்கிறேன். தப்பி ஓட நினைச்சா பணமாக்க கூட தயங்க மாட்டேன்.
தன்னை கொல்ல வந்தவர்களையே மன்னித்தவர் பரமபிதா. அவர் வழியில தான் நான் உன்னை வளர்த்தேன். உனக்கு அந்த மன்னிக்கும் மனசு இருக்கணும்.
கடமையிலிருந்து தவறுதான் பெரிய குற்றம் ஃபாதர்.
கடமையிலிருந்து நான் தவற சொல்லல. அடக்கிறதையோ பிடிக்கிறதையோ அன்பு வழியில செய்யும் தான் சொல்றேன். அபயம்னு வந்தவனை பிடிக்க தோட்டா துப்பாக்கி எல்லாம் எதுக்கு? இதெல்லாம் கீழே வை. ரட்சகருடைய ஆலயத்துல இதையெல்லாம் கொண்டு போக நான் அனுமதிக்க முடியாது.
Okay father. Sampath, நான் மறுபடி திரும்பி வந்தா மிஸ்டர் கனக சபையோட தான் திரும்பி வருவேன். இல்லைன்னா என்னுடைய பிணத்தை வந்து எடுத்துட்டு போங்க. I say you can go. Father, நீங்க சொன்ன அன்பு வழியிலேயே நான் என்னுடைய கடமையை செய்கிறேன். தயவு செய்து யாரும் என் கூட வரக்கூடாது.
Raja, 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 Raja.
வராதே, அங்கேயே நில்.
மிஸ்டர் பாய், நான் வரல, நீங்களே வந்து சரண்டர் ஆகுங்க.
பாவம், எல்லாருக்கும் ரொம்ப வெள்ள மனசு. இருள் பிடிச்ச என்ன உங்களால புரிஞ்சுக்கவே முடியாது. ராஜன், என் கிட்டவே நீ வரக்கூடாது. ஓடிப்போன்னு எச்சரிக்கிறேன், ஓடிப்போ.
ஊறி போன கெட்ட புத்தி உங்களை விட்டு எப்படி போகும்? மிஸ்டர் பாய், இதோ நான் வர்றேன்.
ராஜன், என் பக்கத்துல வராதே, வந்தா சுட்டுருவேன்.
பார்க்கலாம்.
கடைசி எச்சரிக்கை, நெருங்காதே.
ராஜா, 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 போகாதே.
ராஜன், என்னம்மா இது? அவர்கிட்ட துப்பாக்கி இருக்குங்கிற என்கிட்ட நீங்க சொல்லவே இல்லையேம்மா.
ஐயோ, எனக்கு தெரியாதே ஃபாதர்.
ஏன் மேல சொல்றீங்க? இதோ நானே வர்றேன். துப்பாக்கி ஏன் பக்கம் திருப்புங்க.
ராஜா, ராஜா, போகாதே, போகாதே. ராஜா, ராஜா,
ராஜா போகாதே, போகாதே. ராஜா போகாதே, போகாதே, சுடாதீங்க.
ராஜா.
கர்த்தரே, ராஜனை காப்பாத்து, ராஜனை காப்பாத்து.
ராஜா, சுட்டுடாதே, சுட்டுடாதே ராஜா, சுடாதே, சுடாதே.
அன்பு வழி நட, அதுதான் என்னை ஆளாக்கியவரின் கட்டளை. இந்த ஒரே ஒரு தோட்டா இருக்கு, அதால என்னையே சுட்டு தீத்துருங்க.
ராஜன், என்னை மன்னிச்சிடு ராஜன், என்னை மன்னிச்சிடு.
நீங்க வரங்க.